மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது அதனால அது மட்டும் இல்ல நேற்று முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டார் என்ன ட்வீட் போட்டார் கடந்த அதிமுக ஆட்சியில் இரவில் மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் செம்பரம்பாக்கரம் ஏரியை திறந்து விட்டதனால் எவ்வளவு பேர் வந்து இறந்தார்கள் என்றெல்லாம் ட்வீட் போட்டார்கள் ஆனால் எங்கள் ஆட்சி அப்படி கிடையாது என்று ட்வீட் போட்டார்கள் இன்று காலையில் இரண்டு மணி அளவில் சாத்தனூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி நீர் வினாடிக்கு திறந்து விடப்பட்டது இந்த செய்தி யாருக்கும் தெரியல கடலூர் மாவட்டம் குறிப்பாக கடலூர் நகரத்தில் உள்ள கிட்டத்தட்ட அந்த கரையில் உள்ள தொண்ணூறு விழுக்காடு வீடுகள் வந்து தண்ணீரில் மூழ்கியிருக்கிறது உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள் உயிர் சேதம் பத்தி எங்களுக்கு இன்னும் தெரியல இந்த தென்பெண்ணை ஆற்று படுகளை ஆற்றங்கரையில வழிநடுக்க மிகப்பெரிய வந்து வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்பு மக்களுக்கு தெரியல இவர் வந்து அண்ணா திமுக ஆட்சியை குறை சொல்றாரு ரெண்டு பேரும் தான் குறை இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியணும் இது வந்து அரசியல் செய்ய அரசியல் செய்யணும் விரும்பல நான் ஆனாலும் இது ஏதோ நாங்க செய்யறோம் அப்படி வந்து பெருமை சொல்லுகின்ற காலம் கிடையாது இதெல்லாம் உதவி மக்களுக்கு உதவி செய்கின்ற காலம் இது நேரம் இது இப்ப தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி ஐந்து துண்டித்திருக்கிறது ஏன்னா போக்குவரத்து நெரிசல் மிகப்பெரிய நெரிசல் இருக்கிறது அரசூர் பகுதியில் அங்க இந்த வெள்ளம் போறது வழி இல்லாம அங்க சாலையில வந்து சாலை வந்து இரண்டாக இருக்கிறது அங்க அதே போன்ற பல சாலைகள் வந்து துண்டித்து இருக்கிறது அங்க போகிறது அணுக முடியல மின்சாரம் இல்லாதனால அங்கு கைபேசி தொலைபேசி எதுவும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது இது உடனடியாக தமிழக அரசு நிவாரணம் அளிக்க வேண்டும் அங்க மரக்காலம் பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் விழுப்புரம் மாவட்டம் என் கணக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கர் நெல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் திருவண்ணாமலை மாவட்டம் அதெல்லாம் இன்னும் அதிகமாக கிருஷ்ணகிரியெல்லாம் இன்னும் அதிகமா இருக்கு போறது அதனால இதெல்லாம் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் கணக்கெடுத்து நடத்தி அதற்கு அதிகாரிகளை அனுப்பி வைத்து கணக்கெடுத்து நடத்தி இதற்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும் அதாவது வீடு இழந்தவர்களுக்கு வீடு நிலம் அதாவது பயிர் இழந்தவர்களுக்கு நெல்லுக்கு குறை